இது வந்து சிவிலைசேஷன் வரதுக்கு முன்னாடியே, அதாவது மாடர்ன் சிவிலைசேஷன் வரதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்கன்னா அப்போ மற்ற விஷயங்கள்ல அவங்க எவ்வளோ தூரம் மேம்படுத்திருப்பாங்க. இதோட ப்ராக்ரஸ்ட் அட்வான்ஸ்டு சிவிலைசேஷன் தமிழ், அதில் we should be very proud. நம்ம வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் இதெல்லாம்.
முதுமக்கள் தாலி என்பது தாலினாலே வந்து இறந்தவர்களை அடக்கம் செய்கின்ற புதை கலனுக்கு தாலின்னு பேரு.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுக்கா பாளையப்பட்டி தெற்கு கிராமம் அமைந்துள்ள இந்த இடத்துல இந்த கிராமத்தோட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நான். இந்த பகுதி வந்து தாளவாரி எனப்படும் இந்த ஏரியாவில் ஒரு ஐம்பத்தி நாலு ஏக்கர் அரசு புறம்போக்கு இடம். இந்த இடத்துல த முதுமக்கள் தாலி கிட்டத்தட்ட நிறைய ஒரு நாற்பது ஐம்பது தாலிகள் நிறைய தெரிய தெ- தெரியப்படுகிறது. இது முற்காலத்தில் தெரிஞ்சு நிறைய பேர் இது ஏதோ இதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டே எல்லாரும் போயிடுவாங்க, கிட்ட போக மாட்டாங்க. இப்போ அந்த மண் அரிப்பு ஏற்பட்டு நிறைய மேலே வெளில தெரியுது.
பரியல் உன்ஸ் முதுமக்கள் தாலி கிடச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். நான் ஒரு இண்டிபெண்ட் ரீசர்ச்சர் நான். ஸோ ஆசையில் தெரிஞ்சுக்கணும் சொல்கிற ஆசையில் ஒரு முப்பது வருஷமாக என்னோட தேடல் போயின்னு இருக்கு. இங்கே பார்த்ததுல பல விதமாக அந்த தாலிகள் அங்கங்கே இருக்குது, மேட்டில் இருக்குது. பெரிய தாலியில் சின்ன தாலிகளும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு தாலி உள்ளேயும் இருக்குது. உள்ளே இருக்கிற தாலியில் இந்த மாதிரிலாம் ரெண்டு வித கலர் கலந்து இதை ஃபர்னஸில் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து அயன் ஸ்லாக் சொல்லுவாங்க. இதை அயன் உருக்கி அதை ப்ராசஸ் பண்ணும்போது ஃபர்னஸில் கொஞ்சம் வேண்டாத கழிவுலாம் வரும். இது வேஸ்ட், இது தூக்கி போடணும் இதை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்லாக் இது. இது ரொம்ப ஆயிரம் ஆயிரம் வருஷம் பழசு. இதெல்லாம் இதெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே வாழ்ந்த மக்களோட தொன்மை நம்ம சங்க காலம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த இடத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாலி கிடைக்கப்பெறுகின்றது. இதுல வந்து கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், இரும்பு துகள்கள் இதெல்லாம் வந்து நிறைய மிகுதியாக கிடைக்குது. இதை வந்து தமிழக அரசு தொல்லியல் துறை ஆய்வு செய்தால் பண்டைய தமிழ் மக்களுடைய வாழ்வியலையும் பண்பாட்டு கூறுகளையும் பொருளாதார நிலையும் நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இடம் அமையப்பெறும். இது கீழடியோடு ஆய்வு செய்கின்ற பொழுது கீழடியோடு காலத்துக்கு முந்தையதா பிந்தியதா என்பதை தொல்லியல் ஆய்வாளர்கள் தான் உறுதிப்படுத்த வேண்டும்.
உலக தொல்கால நாகரிகத்தின் தொட்டிலாக தமிழ்நாடு விளங்கினாலும் தஞ்சாவூரும் கூடுதல் தகவலை இந்த முதுமக்கள் தாழி ஆராய்ச்சியின் வாயிலாக உலகிற்கு உணர்த்த இயலும். உலக ஐஎன்ஆ மன்றம் நிறுவிய வேர்ல்டு ஹெரிட்டேஜ் மானுமெண்ட் தேர்வு செய்கின்ற தகுதிப்பாட்டில் இந்தியாவில் நிரம்ப கிடைக்கின்றன. இதுவரையில் நூற்றில் ஒரு பங்கு தான் ஆய்வு நடந்திருக்கிறது. இன்னும் இரண்டு பங்கு ஆய்வு இந்தியா பரப்பு பூராவும் செய்ய வேண்டி உள்ளது. புவியியல் மாற்றம் இயல்பாகவே தமிழ் நிலத்தில் நிகழ்ந்தது. அதனால் பெருகி ஓடுகின்ற ஆறுகளும் ஆற்றோர வாழ்விடமும் தொல்பொருள் சின்னங்களாக கருதத்தக்கன. அந்த அடிப்படையில் அனைத்து ஆற்றோர பகுதிகளையும் அளவீடு செய்து அதை பாதுகாத்து அந்தந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கைக்கு தகுந்தவாறு சில சில பகுதிகளை வெளிக்கொணர்வது இரண்டு அரசுகளின் தொலைநோக்கு சிந்தனை.
இதை இதையெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த ஏரியாவை ஆய்வு மையமாக பயன்படுத்தி பா பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக்கி இந்த இடத்த வந்து த த தமிழக அரசு வந்து பாதுகாக்க வேண்டுமாய் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம், கிராம சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.